லோத்தின் மனைவிக்கு என்ன ஆச்சுன்னு சண்டே ஸ்கூல் போகிற சின்ன பசங்களை கேட்டால் கூட சொல்லிடுவாங்க, அவங்க உப்புத்தூண் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அவங்க நிஜமாவே உப்புத்தூண் தான் ஆனாங்களா? அவங்க போன தேசத்துக்கு என்ன ஆச்சு? இதுக்கு பின்னாடி என்ன காரியம் மறைஞ்சிருக்கு? இதை பற்றியெல்லாம் நம்ம தெளிவாக பார்க்கலாம். கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த El Rhema word of God channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். என்னுடைய பெயர் சசி ஜேசன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஒருவேளை நீங்கள் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவை இன்னும் பார்க்கல அப்படின்னா மேலே கார்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். இப்போ நாம் ஒரு இமேஜை பார்க்குறோம். இந்த மேப்பில் பார்க்குற கடல் தான் சவக்கடல், அதாவது டெட் சீ, அப்படி இல்லைன்னா உப்பு கடல் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கடல் எங்கே போய் முடியுது அப்படின்னு பார்த்தோன்னா எரிகோவுக்கு பக்கத்தில் தான் முடியுது. ஏன்னா கடல்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குளம் மாதிரி காட்டுறானே சொல்லி பார்க்காதீங்க. இது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட ஒரு ஒரு மேப் இது. முதல்ல இதுக்கு ஏன் சவக்கடல்னு பேர் வந்ததுன்னா, இதில் இருக்கக்கூடிய உப்போட அடர்த்தி ரொம்ப அதிகம். அதனால் இதில் எந்த உயிரினமே வாழ முடியாது. ஒரு மனுஷன் இதில் மூழ்கணும்னு நினச்சாலும் மூழ்க முடியாது, மிதந்துக்கிட்டே தான் இருக்க முடியும். இதில் இப்போ வரைக்கும் ஒரு உயிரினம் கூட கிடையாது. ஆனால் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு சவக்கடலாவோ உப்பு கடலாவோ இல்லை. நம்ம புதிய ஏற்பாட்டில் வாசிக்கிறது போல் கலிலேயா கடல் என்ற ஒரு கடல் இருக்குது. அதுதான் இப்போ நீங்கள் இந்த இமேஜில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் இது உப்பு தண்ணி இருக்கக்கூடிய கடல் இல்லை, நல்ல தண்ணி இருக்கக்கூடிய ஒரு பகுதி. சொல்லப்போனால் அது ஒரு ஏரி. அதோட அகலம் அதிகமாக இருந்ததால் அது கடல்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கலிலேயா கடல் எப்படி நல்ல தண்ணி உள்ள ஏரியா இருந்ததோ அதே போல் இந்த சவ கடலும் கலிலேயா கடலை விட பதினெட்டு மடங்கு பெருசாக இருந்த ஒரு நல்ல தண்ணி உள்ள ஏரியா இருந்தது. இப்போ இந்த இமேஜை பாருங்கள். கலிலேயா கடலை சுற்றி இருக்கிற பகுதி, அந்த ஏரியை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் எவ்வளவு பசுமையாக இருக்குது, அதை விட பதினெட்டு மடங்கு பெருசாக இருந்த அந்த கடலை சுற்றி இருக்கிற இடம் எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். இப்போ நம்ம வேதத்திலிருந்து ஒரு ஆதாரமான ஒரு வசனத்தை எடுத்து பார்க்கலாம். ஆதியாகமம் பதிமூணு பத்து. அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தி இருக்கிறதாய் கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவேருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தைப் போலவும் எகிப்து தேசத்தைப் போலவும் இருந்தது. இந்த சம்பவத்தோட பின்னணி என்னன்னா, ஆபிரகாமை விட்டு லோத்து பிரிஞ்சு போகும்போது நடக்கக்கூடிய காரியங்கள் தான் இந்த வசனத்தில் இருக்கு.
வேதத்துல முதல் ஐந்து புத்தகங்களையும் யார் எழுதுனான்னு நமக்கு நல்லாவே தெரியும். அது மோசே தான். மோசேயும் இஸ்ரவேல் ஜனங்களும் அதை புரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பிரதேசம் கர்த்தருடைய தோட்டம் போல அப்படின்னு சொல்றாரு. எகிப்துல என்னெல்லாம் வளமையும் செழிப்பும் இருந்ததோ அதெல்லாம் அங்கேயும் இருந்தது அப்படின்னு சொல்றதுக்காக எகிப்து தேசத்தை போல இருந்தது அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஆதியாகமம் பத்தொன்பது இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, அப்பொழுது கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியும் வருஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களின் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார் அப்படின்னு சொல்லுது. இந்த ரெண்டு வசனங்கள் இருக்கிற ஒரு சயின்ஸை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சோதோம் கொமோரா சமபூமி அனைத்தும் அந்த பட்டணத்தின் எல்லா குடிகளும் பூமியின் பயிரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த மேப்ல நீங்க டெட் சீயை பார்க்கும்போது ஒரு பெரிய ஏரியும் ஒரு சின்ன ஏரியும் இருக்கிறது போல தெரியும். ஆனா அந்த ரெண்டுமே ஒன்றா தான் இருந்தது. அந்த இடத்துல இந்த கேப்பே கிடையாது. இப்போ இந்த ரெண்டு ஏரிக்கும் அந்த இடைப்பட்ட பகுதியில தான் இடது பக்கத்துல சோதோம் இருந்தது. தேவன் அந்த ஜனங்களை அழிக்க உண்மையிலே என்ன செஞ்சாரு அப்படின்னா, வானத்திலிருந்து கந்தகமும் அக்கினியும் வர பண்ணினார் அப்படின்னு சொல்லி தான் வேதமும் சொல்லுது. நம்ம நிறைய பேர் கற்பனை பண்ணிக்கிறது என்னன்னா, வானத்திலிருந்து நெருப்பு வந்து ஆஹ், வந்தது போலவும் கல்மழை விழுந்து ஆஹ், விழுந்தது போலவும் நினச்சிட்டு இருக்கோம். ஏன் நானே அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் உண்மை என்னன்னா, ஒரு பெரிய எரிக்கல் விண்வெளியிலிருந்து பூமிக்குள்ளே வந்து சரியா அந்த ரெண்டு ஏரிகளுக்கும் நடுவான பகுதியில் விழுந்திருக்கு. விழுந்ததால அந்த இடம் குழியா மாறிடுச்சு. ஆனால் நாம் பார்க்கும்போது இந்த இடத்துல குழி இருக்கிற மாதிரி எதுவுமே அதில் தெரியாது. ஆனால் இஸ்ரவேலர்கள் பயன்படுத்துகிற மேப்பில் அந்த பள்ளம் இருக்கிறத நம்மளால் நல்லா பார்க்க முடியும். இப்போ நீங்கள் இந்த இந்த ஒரு மேப்பை நீங்கள் இமேஜை பாருங்கள். கடல் மட்டத்திலிருந்து மேலே இருக்குது. ஆனால் டெட் சீ இருக்கிற அந்த பகுதி எவ்வளவு பள்ளமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கடல் மட்டத்திலிருந்து நானூற்றி இருபத்தி ஏழு மீட்டர் கீழே போயிடுச்சு. உலகத்திலே ஆக்சிஜன் செறிவு அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இதுவும் ஒன்று. வேதம் முழுக்க முழுக்க உண்மையானது அப்படின்றதுக்கான சான்று இந்த காலம் வரைக்கும் இன்னமும் அப்படியே இருக்குது. சரி, இப்போது என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு எரிக்கல் முழுவதுமாக அப்படியே எரிஞ்சுக்கிட்டே வந்து கீழே விழுது. அதோட தீப்பிழம்பு எரிமலையிலிருந்து வழிஞ்சு ஓடுற லாவா போல நாலு திசையிலும் போக ஆரம்பிக்குது. மேற்கு புறமாக எரிகோ வரையிலும் கீழ்ப்புறமாக ஏலாத்து வரையிலும் போகுது. இப்போ நாம டெட் சீன்னு சொல்கிற அந்த கடல் வழியாகவும் அந்த லாவா வந்து கலக்குது. அப்போ கலந்ததால் அதிலிருந்து எல்லா உயிர்களும் செத்து போகுது. அந்த நல்ல தண்ணி முழுக்க அந்த எரிக்கல் இருந்த மினரல்ஸோட கலக்குது. அந்த டெட் சீல முப்பத்தி ஒன்பது விதமான மினரல்ஸ் இருக்குது. அதில் பத்தொம்போது மினரல்ஸ் உலகத்தில் வேறு எங்கேயுமே இல்லை. இப்போ சொல்கிற காரியங்களை நீங்கள் கூகுளில் செக் பண்ணாலும் சரியான விவரங்களை நம்மளால் பெற முடியும். இந்த மினரல்ஸ் எல்லாம் மனித உடலுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி அந்த இடத்தை சுற்றிலும் பிரம்மாண்டமான ஹோட்டல்கள் எல்லாம் கட்டி வாரக்கணக்கில் தங்கியிருந்து அந்த டெட் சீல மிதந்துக்கிட்டு சேத்தை பூசிக்கிட்டு இருப்பாங்க. டெட் சீ மட்டுன்னு நீங்கள் தேடினாலும் கிடைக்கும். அந்த அந்த சேத்தை பயன்படுத்தி ஃபேஸ் பேக்கெல்லாம் தயாரிக்கிறாங்க அநேக நிறுவனங்கள். சில தோல் வியாதிகளுக்கும் இது பயன்படுத்தப்படுது அப்படின்னு கூட நம்ம சொல்கிறாங்க. இப்போ லோத்தின் மனைவி உப்பு தூண் ஆனா அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. இதில் என்னுடைய கற்பனையும் சரி, நம்ம எல்லாருடைய கற்பனையும் சரி, என்னவா இருக்கும் அப்படின்னா, அந்த அக்கினி விழுறப்போ அதை திரும்பி பார்க்குறாங்க. அப்போ அவங்க உறைந்து போய் உப்பு தூணாக மாறிட்டாங்க அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலே என்ன நடந்ததுன்னா, தேவ தூதர்கள் இவங்களை ஓட சொல்லி தான் சொல்கிறாங்க. ஆதியாகமம் பத்தொம்போதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு, தீவிரமாய் அங்கே ஓடி தப்பித்துக்கொள், நீ இங்கே போய் நீ அங்கே போய் சேரும் மட்டும் நான் ஒன்றும் செய்யக்கூடாது என்றார். ஆகையால் அந்த ஊர் சோவார் எண்ணப்பட்டது. இதுக்காக எதுக்காக ஓட சொல்கிறாரு அப்படின்னா, அந்த எரிமலையோட லாவா போல இருக்கிற அந்த திரவம் தொடர்ந்து நகர்ந்து வந்துக்கிட்டே இருந்து அதனால தான் இப்படி சொல்கிறாரு. ஆனால் அவங்க அதை நின்று என்னன்னு சொல்லி பார்க்கும்போது அதில் மாட்டிக்கிறாங்க. இப்போ இந்த படங்களை பாருங்கள். இதுதான் லோத்தின் மனைவின்னு சொல்லி கூகுளில் போட்டு இருக்கு போட்டிருக்காங்க. அவங்க ஒரு உப்பு தூணாக மாறலை, வந்துட்டு இருந்த லாவால் லோத்தின் மனைவி சிக்கி கொண்டதால் அவங்கள உருட்டி உருட்டி ஒரு மலை போல மாறிடுச்சு. இந்த சம்பவம் நடந்த அந்த நிலம், அந்த பசுமையான ஏரி, விவசாயத்துக்கும் ஜனங்க குடிக்கிறதுக்கும் உயிரினங்கள் வாழ்கிறதுக்கும் உதவியாக இருந்த அந்த ஒரு நல்ல ஏரி இப்போ எதுக்கும் உதவாத ஒன்றா மாறிடுச்சு. இதுக்கப்புறம் தான் அந்த டெட் சி உப்புக்கடல் அப்படின்னு பெயர் வந்தது. இந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு அழிவு வந்ததுக்கு காரணம் சோதோம் கொமோராவின் பாவம் தான். அப்படி அவங்க என்னென்ன என்னென்ன விதமான பாவங்களை எல்லாம் செஞ்சாங்க அப்படின்றத பற்றி நாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வேதம் நூற்றுக்கு நூறு உண்மையானது அப்படின்றத நாம் இதிலிருந்து ரொம்ப தெள்ள தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலில் போட்ட வீடியோக்களை நீங்கள் இன்னும் பார்க்கலை அப்படின்னா மேலே லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதுலேயும் போய் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா சேனலுள்ள போய் வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். இதோட அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.